கண்மூடிய மனிதன். ஒரு சிறிய கிராமத்தில் ஆதித்யன் என்பவர் வசித்தார். அவர் மிக பெரிய விவசாயி. ஆனால் ஒரே ஒரு குறை, அவர் குருடனாக இருந்தார். ஆதித்யன் தனது காண்பதற்கான திறனை இழந்தாலும் மனதளவில் மிக சிறந்தவராக இருந்து அனைவருக்கும் உதவினார். ஒரு நாள் அவரது நண்பன் விஷ்ணு அவரிடம் கேட்டான், நீ எந்த உதவியும் பார்வையின்றி எப்படி செய்கிறாய்? அதற்கு ஆதித்யன் சொன்னார், நான் என் மனதில் கண்களால் பார்க்கிறேன். கண்ணால் காண்பதை விட உணர்வுகளை புரிந்து கொள்வதே முக்கியம். மனிதர்கள் உணர்வுகளை உணர ஆரம்பித்தால் கண்ணின் தேவையே இல்லை. இந்த வார்த்தைகள் விஷ்ணுவின் மனதை மாற்றின. அவன் உலகத்தை நோக்கும் பார்வையும் மாறியது. மனதில் உணர்த்தல் சக்தி இருந்தால் எதையும் வெல்லலாம் என்பதை அவன் உணர்ந்தான். கதை நியாயம். உலகத்தை நோக்கும் பார்வை கண்ணால் மட்டுமே வராது, உணர்வுகளும் உண்மையான அழகை வெளிப்படுத்தும். இந்த கதை உங்களை என்னை போல நெகிழ வைத்ததா?